JKNTAMIL நண்பர்களுக்கு வணக்கம். kodaikanal மலைப்பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 55 சென்ட் வந்துள்ளது. இந்த நிலத்தில் சவ் சவ் பயிரிடப்பட்டுள்ளது. அவகோடா உள்ளது, மிளகு உள்ளது. இந்த நிலத்தில் தண்ணீர் கிணறு ஒன்று உள்ளது. EB உள்ளது. 1300 சதுரடியில் வீடு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. கார் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ளது. காட்டேஜ் அமைக்க மிகச்சிறந்த இடமாக உள்ளது. இந்த மொத்தமாக 55 சென்டின் விலை 60 லட்ச ரூபாய் மட்டுமே. நன்றி, வணக்கம்.